மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தல்படி மாண்புமிகு சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் வேலு அவர்களின் ஆலோசனைப்படி எழும்பூர் சட்டமன்ற தொகுதி தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு பாகம் எண் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு உட்பட்ட பகுதிகளான செல்லப்பா தெரு, வாசுதேவன் தெரு, வீராசாமி தெரு, சுந்தரம் தெரு, நான்சி தெரு, தாண்டவராயன் தெரு, பெருமாள் முதல் தெரு, பெருமாள் இரண்டாவது தெரு, முத்தையா நாயக்கன் தெரு, செல்லப்பா தெரு, அரசப்பா தெரு, சுப்பிரமணியன் தெரு, முத்தையா செட்டி தெரு, பண்டாரம் தெரு, மேனாட் தெரு, கிராம தெரு ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று மக்கள் குறைகளை திமுக அயலக அணி மாநில துணை செயலாளரும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு மாநகராட்சி மன்ற உறுப்பினருமான பரிதிஇளம்சுருதி அவர்கள் பொதுமக்களிடம் தங்கள் குறைகளை கேட்டறிந்து அவர்களின் குறைகள் விரைவாக தீர்க்கப்படும் என்று பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். இந்நிகழ்வின் போது பாக நிலை முகவர்கள் மதியழகன், குருசாமி, சம்பத்குமார், தணிகாசலம், செந்தில்குமார், சுப்பையா, மாநகராட்சி அதிகாரிகள், கோட்ட பொறியாளர் சிவக்குமார், குடிநீர் மற்றும் கழிவுநீர் வாரிய பணியாளர், துப்புரவு ஆய்வாளர் ஜி இ கிருஷ்ணமூர்த்தி, மின்துறை உதவி பொறியாளர் கந்தன், சுகாதாரத்துறை ஆய்வாளர் சதீஷ்குமார் மற்றும் கழக தோழர்கள் உடனிருந்தனர்.